இந்தியாவில் மேகாலயா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் மக்களுக்கு பெயரே ஒரு விசில் டியூன்ல இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா?
Khasi.
Only Khasi.
Yes.
Hindi nahi. What is this? What did you say?
Your name?
Yes.
His name. Your name. Okay.
His name?
Can we eat chips? I have. I have. I have.
Okay. <laughs> You call her. Call her. Oh. Can you look at the camera and whistle your name? Okay, Kuku. His name? இந்த விசித்திரமான வில்லேஜை நேரில் பார்க்கணும்னு தமிழ்நாட்டிலேருந்து மேகாலயா போயிருந்தேன். மேகாலயால கோன்தாங் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் விசில் டியூன் வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் கூப்பிட்டுக்கிறாங்க. மேகாலயா கேபிட்டல் ஷில்லாங்ல இருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது தான் கோன்தாங் வில்லேஜ். இங்க பயணம் செய்யற ரூட்டே கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். ரோடே இருக்காது. ஒரு சைடு ஆழமான அழகான பள்ளத்தாக்கு, இன்னொரு சைடு மலைன்னு நடுவில் குறுகலான சாலையில ஒரு த்ரீ ஹவர்ஸ் செராபுஞ்சில இருந்து டிராவல் பண்ணி கோன்தாங் வில்லேஜ் போய் சேர்ந்தேன். இங்க பிறக்கிற குழந்தைக்கு நம்ம ஊர்ல பேர் சுட்டுற மாதிரி அவங்க அம்மா அவங்களுக்கு ஒரு விசிலிங் டியூன் நேம் வைக்கிறாங்க. இப்படி விசில் அடிச்சு தான் மாறி மாறி கூப்பிட்டுப்பாங்களாம். ஒரு டியூன் ஒருத்தருக்கு தானா, அந்த நபர் இறந்துட்டாங்கன்னா அந்த டியூனை ரீயூஸ் பண்ணவே மாட்டாங்களாம். இந்த கிராமம் அவ்வளோ அமைதியாகவும் அழகாகவும் எல்லாருமே சிம்பிள் லைஃப் வாழ்றவங்களாகவும் ஸ்மைலிங் ஃபேஸோட இருந்தாங்க. அவங்க கூட பேசிட்டு இருந்த நாங்க திடீர்னு கோலி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இந்த விசிலுக்கு ஜிங்ரிவா லபேன்னு பேர் இருக்கு. பல ஜென்ரேஷனா இந்த பாரம்பரியத்தை பண்ணிட்டு வர்றாங்க. யூஎன்டிடபிள்யூவால பெஸ்ட் டூரிசம் வில்லேஜ் அவார்டும் கிடைச்சிருக்கு. இந்த கிராம மக்களோட முக்கிய வேலையே விவசாயம் தான். இவங்களுக்கு ஹிந்தி லாங்குவேஜ் சுத்தமா தெரியாது. இங்கிலீஷ் ரொம்ப கம்மியா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. காசி அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ்ல தான் பேசுவாங்க. இங்க ஒரு லேண்டை இன்னொருத்தர் விற்கணும்னா வில்லேஜ்ல உள்ள முக்கியமான நபர் முன்னாடி மௌஷாக்கின்னு ஒரு கல் எழுப்புவாங்களாம். அந்த கல்லு தான் டாக்குமெண்ட் சொல்றாங்க. மௌனா ஸ்டோன், ஷாக்கினா எவிடன்ஸ்னு அர்த்தமா. அந்த வில்லேஜ் மக்கள் உண்மையிலே ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான வில்லேஜை பார்த்து அந்த மக்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இப்படி ஒரு வில்லேஜ் நம்ம இந்தியால இருக்கிறது தெரியுமா அப்படிங்கறத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி கொடுத்து கேளுங்க.